Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் பிரபலங்களுடைய சின்ன வயது புகைப்படங்கள் அப்பப்போ இணையத்தில் வைரல் ஆகிறது வழக்கம். அந்த வகையில் சினிமா துறையில் உச்ச நட்சத்திர மருத்துவருடைய ஃபோட்டோ இணையத்தில் அதிகமாக ரசிகர்களால் பகிரப்படுது. இந்த நடிகருக்கு சிறியவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா வயசுலேயுமே ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை ஆரம்பிச்ச இவருடைய பயணம் தற்போது தமிழ் சினிமாவுடைய உச்ச நட்சத்திரத்தில் ஒருத்தவங்களா ஜொலிக்கக்கூடிய வகையில் நீண்டிருக்கு. இவருடைய நகைச்சுவை கலந்த பேச்சு, அசத்தல் நடனம், அசாத்திய நடிப்பு அப்படின்னு தமிழ் சினிமாவில் இவருக்கு ரசிகர்கள் ஏராளம். இவருடைய நடிப்பில் கடைசியாக வெளியான அயலான் திரைப்படம் பெரும் வரவேற்பை பெற்றது. தற்போது ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடிச்சும் வந்துட்டு இருக்காரு. இத்தனை கோடி ரசிகர்கள் மனம் கவர்ந்த அந்த நடிகர் வேறு யாரும் இல்லைங்க, புகைப்படத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை நடிகர் சிவகார்த்திகேயன் தான்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.